ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து இரண்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். அதேதான் அரக்கர்கள் தோல்வியுற்ற அரக்கர்கள் சரணமடைந்து கூத்தாடுதல். பாசுரம் எப்படி இருக்குது? பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழிதோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் மங்கையர்பால் வைத்து கெட்டான் செய்வது ஒன்று அறியா அடியோங்கள் ஒத்ததோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோம் அன்றி வாழ்ந்தோம் அத்த எம்பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழிதோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் மங்கையர்பால் வைத்து கெட்டான் செய்வது ஒன்று அறியா அடியோங்கள் ஒத்ததோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோம் அன்றி வாழ்ந்தோம் அத்த எம்பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினோம் தடம் சங்கத்தம் பொங்கோ அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. பத்து முதல்ல அத்த எம்பெருமான் அப்படின்னு ராமனை கூப்பிடுறார். அத்தை என் அப்பனே எம்பெருமானே ராமனே. பத்து நீள் முடியும் அவற்றின் இரண்டு பாழிதோளும் படைத்தவன். பத்து நீண்ட முடிகளும், முடிகள்னா கிரீடம் அணிந்திருக்கிற முடிகள். பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழிதோளும், அதை போல் ரெண்டு மடங்கான பாழினா வலிமை மிக்க தோள்களும் படைத்தவன் உடைய ராவணன். புரியுதா? பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழிதோளும் படைத்தவன் சித்தம் மங்கையர்பால் வைத்து, தேவையில்லாமல் தன்னுடைய மனசை சீதையின் பால் வைத்து, அதான் வேற ஒன்றும் இல்லை, ஸ்திரீ விஷயத்தில் மனத்தை செலுத்தினான். சித்தம் மங்கையர்பால் வைத்து செல்வம் கெட்டான். தன்னுடைய செல்வத்தை, ராஜ்யத்தை, நாட்டை எல்லாவற்றையும் இழந்தான். வேற ஒன்றும் இல்லை. யாரவன்? பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழிதோடும் படைத்தவன் செல்வம் சித்தம் மங்கையர்பால் வைத்து கேட்டான் செய்வது ஒன்று அறியா அடியோங்கள். நாங்கள் அடியோங்கள், நாங்கள் எங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாது. இப்போ ராமனை பற்றி சொல்கிறார் அவர். ஒத்ததோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோம் அன்றி வாழ்ந்தோம். ஒத்ததோள் இரண்டும் ஒன்றோடொன்று ஒப்பான இரு தோள்களை உடையவனும் ஒரு திருமழையும் உடையவராய் இருக்கின்ற ஒரு வருதம்.
அத்விதீயமான தேவரீர் பக்கல் இதற்கு முன் நாங்கள் ஈடுபடவில்லை. இப்போ திறத்தோம்னா உம்மோட பக்கம் உம்மை பற்றி நாங்கள் தெரியாது எங்களுக்கு. அது அழகிய ரெண்டு தோள்களையும் அதற்கேற்ற முடியும் அப்படிப்பட்ட ஒருவரான உம்முடைய பக்கல் நாங்கள் நினைக்கவில்லை, உங்களை பற்றி ஈடுபடவில்லை, உங்களிடம் நாங்கள் ஈடுபடவில்லை. அன்றி வாழ்ந்தோம். அந்த ஈடுபாடு இல்லாமல் அன்றி ஏதோ வாழ்ந்தோம் நாங்கள். புரிஞ்சுது? ராமனிடத்தில் ஈடுபாடு இல்லாமல் ஏதோ நாங்கள் வாழ்ந்துட்டோம். அப்படின்னா வாழட்டோம்னா இல்லை, கெட்டு கெட்டு போனோம்னு தான் அர்த்தம். ஒத்ததோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோம் அன்றி வாழ்ந்தோம். அத்த எம்பெருமான், இதுக்கு அர்த்தம் சொல்லிட்டோம்னு, எம்மை கொல்லேல், எம்மை கொன்று விடாதீர் நீர். அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ, எம்மை கொல்லாதீர்கள். அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ, அஞ்சினோம். அர்த்தமாயிடுது உங்களுக்கு? பாசனம் படிச்சுடலாமா? பத்து நீள் முடியும் அவற்றிரட்டி பாழிதோளும் படைத்தவன் செல்வம் சித்தம் மங்கையர்பால் வைத்து கேட்டான் செய்வது ஒன்று அறியா அடியோங்கள். ஒத்ததோள் இரண்டும் ஒரு முடியும் ஒருவர்தம் திறத்தோம் அன்றி வாழ்ந்தோம். அத்த எம்பெருமான் எம்மை கொல்லேல் அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.